தமிழ் இனிது, தமிழ் மொழி இனிது, தமிழர் வாழ்வினிது, தமிழர் வரலாறு இனிது. இதை மறந்து காலப்போக்கில் மாறத் துடிப்பதே கசப்பு. விழித்திடு, தமிழ் அழிவதை தடுத்திடு அப்படின்னு நான் சொல்லலைங்க, ராஜராஜன் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, புத்தகங்களின் வழியே உங்களுடன் நான். வாருங்கள், இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். இன்னைக்கான பதிவில் ஒரு அற்புதமான புத்தகத்தை உங்களுக்காக தேடி பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்படி என்ன புத்தகம்னு யோசிக்கிறீங்களா? கரிகால் சோழன். பேரை கேட்ட உடனே சும்மா அதிருதில்ல? ஆமாங்க, நம்ம கரிகால் சோழனோட வரலாற்றை தான் இந்த புத்தகத்து வழியாக நம்ம கேட்க போகிறோம். இல்லை இல்லை பார்க்க போகிறோன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மிக விளக்கமான ஒரு புத்தகமாக எழுதியிருக்காங்க டாக்டர் ரா நிரஞ்சனா தேவி அவர்கள். இந்த புத்தகத்தை பற்றி நான் சொல்லணும்னா, இது ஒரு ஆய்வு கட்டுரை மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு கரிகாலனை பற்றிய கதைகளையும் விளக்கும் வகையிலையும் இருக்கும். இந்த புத்தகத்தை கேட்க கேட்க நீங்கள் கரிகாலனோட காலத்துக்கே போயிடுவீங்கன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான புத்தகம் தான். சரி சரி, வள வள கொல கொலன்னு நான் பேச விரும்பலை, நேராக நம்ம புத்தகத்துக்குள்ளே போகலாம் வாங்க. புத்தகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலில் புத்தக வாசிப்புகள், கதைகள் இதெல்லாம் வந்து பதிவிட்டுட்டு வரேன். அதெல்லாம் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோக்களை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. அந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க புத்தகத்துக்குள்ளே போகலாம். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணை கட்டியும் காவிரியின் இரு கரைகளையும் உயர்த்தியும் தமிழ்நாட்டின் நெற்குவியலுக்கு வித்திட்டவன் மாமன்னன் கரிகாலன். இலங்கையை வென்று பனிரெண்டாயிரம் சிங்களர்களை கைதியாக கொண்டு வந்து கல்லணை கட்டுவதற்கு அவர்களையும் மற்ற மன்னர்களையும் ஈடுபடுத்தினான். காவிரி கொள்ளிடம் இரு ஆறுகளும் பிரியும் இடத்திலும் மீண்டும் சேரும் இடத்திலும் உள்ள கரை மட்டங்களை நுணுக்கமாக ஆராய்ந்து புரிந்து கொண்ட புனல் நாடான் கரிகாலன். தகுந்த இடத்தில் பொருத்தமான கல்லணையை கட்டியது இந்த கால அணை வல்லுநர்களுக்கும் வியப்பை அளிக்கிறது. காவிரி பூம்பட்டினத்திலிருந்து கல்லணைக்கு செல்லும் நெடுஞ்சாலைக்கு கரிகால் சோழ நெடுஞ்சாலை என்று அந்த காலத்தில் பெயரிட்டிருந்தார்கள். இன்று வரை அதே பெயரில் அது அழைக்கப்படுகிறது. கரிகாலன் தன் ஐம்பத்தி மூணாவது வயதில் காவிரி கரையை கட்டி முடித்த பின் எஞ்சிய நாட்களை தஞ்சாவூரில் கழித்துவிட்டு எண்பத்தி மூணாவது வயதில் உயிர் நீத்தார். கரிகாலனின் காலடித்தடம். நீரை தேக்கி வைக்கும் பக்குவத்தால் மண்ணின் செழிப்புக்கும் மக்களின் மலர்ச்சிக்கும் வித்திட்டவன் கரிகாலன். காலம் கடந்து நிற்கும் செயற்பொறி சிறப்புக்கு உரித்தானது கல்லணை. அணை கட்டும் அறிவியலை அன்றைய காலகட்டத்திலேயே அறிந்து விவசாய சிறப்புக்கு அடிகோலிய ஆச்சரியன் கரிகாலன். மைசூர் குடகு மலையில் பிறந்து தமிழ்நாட்டில் கடலுடன் கலக்கும் காவிரி ஆற்றின் குறுக்கே கர்நாடகத்திலேயே பல அணைகள் கட்டப்பட்டு நீரை தேக்கி வைக்கிறார்கள். எஞ்சிய நீர் மட்டுமே தென்னக நெற்களஞ்சியமாம் தஞ்சையை எட்டுகிறது. ஆனால் கரிகாலன் காலத்தில் காவிரியின் குறுக்கே எந்த தடைகளும் இல்லாத சூழலில் ஆண்டு முழுவதும் வெள்ளம் பாயும் காவிரி எப்படி கரைபுரண்டு ஓடியிருக்கும்? அதன் வேகம் எவ்வளவு இருந்திருக்கும்? அத்தகைய வேகத்தையும் தாங்கவும் எந்நாளும் வறட்சி காணாத வகையில் நீரை தேக்கவும் அதனை விவசாய செழிப்புக்கு பயன்படுத்தவும் கரிகாலன் எப்படியெல்லாம் திட்டமிட்டு இருப்பான்?
இத்தகைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் வார்க்கிறது இந்த தேடல் நிறைந்த பதிவு. உண்மையான கரிகாலன் யார்? அவனுடைய ஆட்சி சிறப்பு, போர்த்திறன், கல்லணை கட்டப்பட்டதின் தொலைநோக்கு பார்வை, நீர் பிரச்சனை என நாம் அறிய தவறிய சோழ மன்னனின் காலடி தடத்தை கண்டுபிடித்து சுவைப்பட சொல்லியிருக்கிறார் நூலாசிரியர் ரா. நிரஞ்சனா தேவி அவர்கள். மாமன்னன் கரிகாலனையும் கல்லணையையும் பற்றி இதுவரை எவரும் சொல்லிராத அளவுக்கு செறிவு மிகுந்த கல்வெட்டு செய்திகளுக்கு நிகரான படைப்பு இது. கல்லணை கட்டிய கரிகால் சோழன். அன்றைய தமிழகத்தை சேர்ந்த சோழ மண்டலத்தை ஆட்சி புரிந்த மன்னர்களுள் நால்வர் கரிகாலன் என்னும் பெயருடன் ஆட்சி புரிந்துள்ளனர். அவர்களுள் பொருணராற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய சங்க பாடல்களின் பாட்டுடை தலைவனாக போற்றப்பட்டுள்ள கரிகாலன் என்னும் சோழ மன்னன் முதலாம் கரிகாலன் என்று அழைக்கப்படுகிறான். இந்த மன்னன் திருமாவளவன், கரிகால் வளவன், கரிகால் பெருவளத்தான் என்றும் போற்றப்பட்டுள்ளான். மாமன்னன் ராஜராஜ சோழனின் மூதாதையனும் பாண்டிய மன்னன் வீரபாண்டியனை தன் இளமை பருவத்தில் வெற்றி கண்டவனுமாகிய இரண்டாம் ஆதித்தன் என்னும் சோழ மன்னன் இரண்டாம் கரிகாலன் என்று அழைக்கப்படுகிறான். பொன்பற்றியூர் புத்தமித்திரன் என்பவரால் வகுக்கப்பட்ட வீரசோழியம் என்னும் இலக்கண நூலுக்கு அரசன் பெயரை இட்டு நூலாசிரியரால் கௌரவிக்கப்பட்ட வீரராஜேந்திரன் எனவும் வீரசோழன் எனவும் அழைக்கப்பட்ட மன்னன் மூன்றாம் கரிகாலன் என்று அழைக்கப்படுகிறான். கலிங்கத்து பரணியில் பெரும்பாலும் அபயன் என்ற பெயராலும் ஆங்காங்கே கரிகாலன் என்ற பெயராலும் அழைக்கப்பட்டுள்ள முதலாம் குலோத்துங்க சோழன் என்னும் சோழ மன்னன் நான்காம் கரிகாலன் என்று அழைக்கப்படுகிறான். இந்த நான்கு கரிகால் சோழ மன்னர்களுள் தற்போது கிராண்ட் அணைக்கட்டு என்று போற்றப்படும் கல்லணையை கட்டிய கரிகாலன் சோழ மன்னன் கரிகால் பெருவளத்தான் என்று பெருமையுடன் அழைக்கப்பட்ட முதலாம் கரிகால மன்னன் ஆகிய மாமன்னன் கரிகாலனே. மாமன்னன் கரிகாலனை பற்றி அறிஞர்கள் கூறுவது: காவிரியாற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியவனும் காவிரியின் இருபுற கரைகளையும் உயர்த்தி கட்டியவனுமாகிய கரிகால் மாமன்னன் மேற்கூறப்பட்ட நான்கு கரிகால் மன்னர்களுள் யார் என்பது பற்றி அறிஞர்கள் இடையே பெரிய கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. அது மட்டுமன்றி அந்த கரிகாலன் மேற்கூறப்பட்ட நால்வருள் ஒருவரா அன்றி அந்த நால்வர் அல்லாமல் வேறொரு கரிகாலனோ என்ற ஐயப்பாடும் உள்ளது. கா. அப்பாதுரை என்னும் ஆய்வாளர் கரிகாலனை பற்றி தன் ஆய்வில் பின்வருமாறு கூறுகிறார். பதினோரு வேளிர் தலைவர்களுடன் இருபெரும் வேந்தர்களும் மன்னன் கரிகாலனுடன் போரிட்டு வீழ்ச்சி கண்ட வெண்ணிப்போர் பற்றி தன் பாடலில் குறிப்பிட்டுள்ள பரணர் என்னும் புலவர் சங்ககால புலவர்களுள் முற்பாற்பட்டவர். வெண்ணியில் நடந்த போரில் கரிகால் வளவனுடன் போரிட்டு தோல்வி கண்டு முதுகில் வேல் பாய்ந்ததை இழிவாக கருதி நாணி வடக்கிலிருந்து உயிர் துறந்த சேர மன்னன் சேரலாதனை பற்றி தன் பாடலில் குறிப்பிட்டுள்ள மாமூலனார் என்னும் புலவர் பரணரின் காலத்திற்கும் முற்பட்டவர். மாமூலனாரின் காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டின் தொடக்கம். பரணரும் மாமூலனாரும் குறிப்பிடுகின்ற வெண்ணிப்போர் முதலாம் வெண்ணிப்போர். அந்த இரு புலவர்களும் குறிப்பிட்டுள்ள கரிகால் வளவன் என்பவன் கரிகாலன் என்ற பெயர் கொண்ட ஏனைய கரிகால் மன்னர்களிலிருந்து வேறுபட்டவன். அந்த கரிகால் மன்னனை கா. அப்பாதுரை மிக முற்பட்ட காலத்தைச் சேர்ந்த மூல கரிகாலன் என்றும் குறிப்பிடுகிறார். மாமன்னன் கரிகாலனுக்கு முன்னர் கரிகாலன் என்ற பெயரில் வேறு ஒரு மன்னன் இருந்திருக்க முடியாது என்றாலும் அவனுக்கு பின்னர் சோழ பேரரசை ஆட்சி புரிந்த சோழ மன்னர்கள் பலர் கரிகாலன் என்ற பெயரை சூட்டிக்கொள்வதை பெருமையாக கருதினர்.
தென்னிந்தியா முழுவதையும் தன் பேரரசாக கொண்டு இமயம் வரை மட்டுமின்றி கடல் கடந்தும் தன் பெயரையும் புகழையும் நிலைநிறுத்திய கரிகாலனின் பெயரை தன் பெயராக கொள்வதிலும் மாமன்னன் கரிகாலனின் வழித்தோன்றல் என்று கூறிக்கொள்வதிலும் பிற்கால சோழ மன்னர்கள் மட்டுமின்றி தலைமுறை தலைமுறையாக அந்த வழியில் வந்த வேளிர் குல மக்களும் பெருமை கொண்டனர். வேளிர் குலத்தைச் சேர்ந்த மக்களுள் பலர் இன்றும் தங்களை மன்னன் கரிகால் பெருவளத்தானின் வழிவந்தவர்கள் என்று கூறிக்கொள்வதை பெருமையாக உணர்கிறார்கள் என்ற விவரம் கல்வெட்டுகளின் மூலம் தெரிய வருகிறது. ஆந்திரம் மற்றும் மைசூர் மாநிலங்களில் சில பகுதிகளில் ஆட்சி புரிந்து பிற்கால சோழ மன்னர்கள் தாங்கள் கரிகால் பெருவளத்தானின் வழித்தோன்றர்கள் என பறைசாற்றிக் கொள்வதில் பெருமை கொண்டார்கள் என்று அறியும் போது அருவா நாட்டை ஆட்சி புரிந்து வந்த கொடுங்கோல் குறும்பாக்களை கரிகால் வளவன் போரில் வென்று அருவா நாட்டை இருபத்தி நான்கு மண்டலங்களாக பிரித்து அந்த மண்டலங்களை நிர்வகிக்கும் பொறுப்பில் அமர்த்திய வேளிர்குல தலைவர்களின் வழித்தோன்றல்களாக அவர்கள் இருந்திருக்க கூடும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. இதுபோன்று தெலுங்கு சோழர்கள் தங்களை கரிகால் பெருவளத்தான் வழிவந்த சந்ததியினர் என்று அடையாளம் காட்டிக்கொள்வதில் மிகுந்த பெருமிதம் கொண்டார்கள் என்றும் அறிய முடிகிறது. எடுத்துக்காட்டாக புண்ணியகுமாரன் என்ற மாமன்னனின் தம்மரா நதியாலா செப்பேட்டில் பொங்கி வரும் காவிரியின் ஓட்டத்தை தடுத்து நிறுத்தியது போன்ற திகைக்க வைக்கும் செயல்கள் புரிந்த புகழ்பெற்ற கரிகால் மன்னனின் குலத்தில் நந்திவர்மன் என்ற பெயர் கொண்ட அரசன் உதித்தான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சோழ குலத்தைச் சேர்ந்த ஒரு அரசனே தான் கரிகால மன்னனின் குலத்தில் பிறந்தவன் என்று பதிவு செய்து கொள்வதை பெருமையாக உணர்ந்தான் என்பதையே மேற்கூறப்பட்ட பதிவு உணர்த்துகிறது. இவ்வாறே பிற்கால சோழ மன்னர்களாகிய இரண்டாம் கரிகாலன், மூன்றாம் கரிகாலன், நான்காம் கரிகாலன் ஆகியோர் தாங்கள் மாமன்னன் கரிகாலனின் குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கூறிக்கொள்வதை பெருமையாக கொண்டு தங்களின் பெயர்களை கரிகாலன் என்று வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். எனவே மாமன்னன் கரிகாலனுக்கு பின்வந்த பிற்கால சோழ மன்னர்கள் பெருமிதத்தின் காரணமாக தங்கள் பெயர்களை கரிகாலன் என்று வைத்திருக்க வேண்டும் என்று திடமாக நம்பலாம். ஆனால் மாமன்னன் கரிகாலனுக்கு முன்னர் உதித்த சோழகுல இளவரசர்களை கரிகாலன் என்று எண்ணுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. ஆகவே காவிரியாற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியவனும் காவிரி கரைகளை உயர்த்தி கட்டியவனுமாகிய கரிகால் பெருவளத்தான் தான் முதலாம் கரிகாலன் என்று திட்டவட்டமாக ஏற்றுக்கொள்ளலாம். மேலும் பெருநராற்றுப்படை பட்டினப்பாலை ஆகிய சங்கப்பாக்களின் பாட்டுடை தலைவனும் உருவப்பற்றேர் இளஞ்சேட்சென்னியின் மகனும் ஆகிய கரிகால் பெருவளத்தானே கல்லணை கட்டி காவிரிக்கு கரை கண்ட மாமன்னன் கரிகாலன் என்பதற்கு எந்த கருத்து வேறுபாடும் இருக்க முடியாது. இன்று வரை தமிழக மக்களின் மனதில் நீங்காத இடம் பெற்றுள்ள மாமன்னன் கரிகாலன் தன் சிறு வயதில் தாங்க முடியாத இன்னல்களை எதிர்கொண்டு மன உறுதியுடன் அவற்றை எல்லாம் களைந்து கடந்து பெருமைகளை எல்லாம் போராடியே பெற்றான். அவனது இளமை காலம் எப்படியெல்லாம் அமைந்தது என்பதை அடுத்த பதிவில் காணலாம். சரி நண்பர்களே, இந்த பதிவு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இனிமே வரக்கூடிய பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் மேலும் மேலும் நம்ம கரிகால் சோழனுடைய வரலாற்றை கேட்க முடியும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது பாக்கியா வெங்கடேசன். நன்றி.